My V3 arts குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எம்டி வெளியில் வர வரைக்கும் வீடியோலாம் வேண்டாம், அமைதியாக இருப்போம், நாட்களை எண்ணிக்கிட்டு எம்டி வர வரைக்கும் அமைதியாக இருப்போம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் காலையிலே இப்படி ஒரு மெசேஜ் எனக்கு வந்துச்சு. அந்த மெசேஜ் பார்த்தோன்னே இது யாருடா இது புதுசாக கிளப்பி விட்டுருக்காங்களேன்னு யோசிச்சுட்டு, சரி வேண்டாம் இதெல்லாம் என்ன யாரோ அனுப்பியிருக்காங்க, சரி விடுவோம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொருத்தவங்க அனுப்புகிறாங்க. அதுக்கு பார்த்தா ஆஹா இப்படி ஒரு ரூமர் வேற கிளம்பி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பற்றி பேசணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோ போடுறேன். நம்ம எம்டி கடந்த ஒரு வருஷமாகவே இந்த கேஸ்க்கு விசாரணைக்கு எவ்வளோ நேர்மையாக எவ்வளோ உண்மையாக ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அவ்வளோ நேர்மையாக காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு விசாரணைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த ஜூன் மாதம் வந்து இது EOW ஆஃபீஸ்க்கு சென்னைக்கு மாற்றப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு வந்து முன்ஜாமீன் கிடைக்கல. அதனால் அவர் வந்து அவராக போய் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்கிறாரு. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ ஒரு ரூமர் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அந்த நியூஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். இப்போது கிடைத்த சில முக்கிய தகவல்: எம்டி வெளியே வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது மக்களுக்கு தெரிந்தால் நாம் பணம் கேட்போம் என்று இந்த தகவலை மறைமுகமாக வைத்து உள்ளதாக தகவல். அனைத்தும் 2 நாட்களுக்கு முன் அனைத்து உறுப்பினர் கூடிய கூட்டத்தில் இருந்து கேட்கப்பட்ட தகவல். இதை படிக்கும்போது சிரிப்பு தாங்க வருது. அட பாவிகளா, இப்படியுமா பண்ணுவீங்க அப்படின்னு தோணும் இல்லையா சில விஷயங்களை கேட்கும்போது, அந்த மாதிரி இருக்குது. இந்த தகவல் வந்து முக்கிய தகவலாக இப்போ கிடைச்ச மாதிரியே ஒரு நியூஸ் வந்து வாட்ஸ்அப்பில் பரவிட்டுருக்குது. இந்த நம்ம கேஸ் வந்து தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே உற்று பார்க்குற ஒரு கேஸ். நம்ம கேஸ் வந்து மைவி3 ஆர்ட்ஸுங்கிறது இந்தியா முழுக்க உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க உள்ள உறுப்பினர்கள் உற்று நோக்கும் ஒரு கேஸ் இது. இந்த கேஸில் வந்து கேஸ் ஃபைல் ஆகிட்டா கூட ஒவ்வொரு மெம்பர்ஸும் அவங்க மொபைல்லே பார்த்துக்கிறாங்க, கேஸ் ஃபைல் ஆகிட்டு இன்றைக்கி ஃபைல் ஆகிடுச்சு, இவங்க தான் நீதிபதி அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தொழில்நுட்பம் வளர்ந்து இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஜாமீனே கிடச்சி, ஜாமீன் கிடச்சிச்சின்னா அது வந்து நியூஸ்லலாம் வராதா? இந்த மறைமுகமாக இருக்கிறாங்க அப்படின்னு போட்ட ஒரு நியூஸ் வந்து எப்படி ஜாமீன் கிடைச்ச உடனே போடாமல் இருப்பாங்க? அவருக்கு எப்போ ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னுட்டு நம்ம மக்கள் எல்லாமே ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம், காத்துக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படிங்க தெரியாமல் ஜாமீன் கிடைச்சி தலைமறைவாக முடியும்? ஜாமீன் கிடைக்காட்டி தான் தலைமறைவாக இருப்பாங்க. ஜாமீன் கிடைச்சதுக்கப்புறம் அவங்க போய் ஏன் தலைமறைவாக இருக்கணும்? அது எப்படி நாம் பணம் கேட்போம் அப்படின்னுட்டு இந்த தகவல் வந்து மறைமுகமாக வச்சுருக்காங்களாமா.
அதை விட பெரிய காமெடி என்னென்னா, அனைத்தும் 2 நாட்களுக்கு முன் அனைத்து உறுப்பினர் கூடிய கூட்டத்திலிருந்து கேட்கப்பட்ட தகவலாம். எங்கள் அனைத்து உறுப்பினர்களும்னா நம்ம EOWவே சொல்லியிருக்கு 69 லட்சம் மக்கள்னு சொல்லிட்டு. அனைத்து உறுப்பினர்களும் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த கூட்டம் வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாவா நடக்கும்? இது என்னன்னா, இந்த நியூஸை அந்த ரூமரை போட்டவங்க வந்து கண்டிப்பாக மைவி3க்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள். ஏன்னா அனைத்து உறுப்பினர்களும் ஒரு இடத்துல கூடவே முடியாது. இது இந்த அடிப்படை கூட அவங்களுக்கு தெரியவே இல்லை. அத்தாரிட்டி மெம்பர்ஸ், டைரக்டர்ஸ் அப்படின்னு போடுறதுக்கு பதில் அதை போட தெரியாமல் உறுப்பினர்னே டைரக்டாக போட்டு வச்சுட்டாங்க. அதுதான் பிரச்சனை. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லுங்கடா, அட்லீஸ்ட் அதை நம்புகிற மாதிரியாவது சொல்லணும்ல. என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, இவருக்கு ஜாமீனே கிடைக்காது, இவர் வெளியவே வர முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஆளுங்க எல்லாருமே இப்போ ஜாமீன் கிடைச்சிட்டு தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அப்போ இனிமேல் ஜாமீன் கிடைக்காதுன்னு சொன்னால் இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால் ஜாமீன் கிடைச்சிட்டு தலைமறைவாயிட்டாங்கன்னு ஒரு கதையை அளந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டு யோசித்து வித விதமாக ரூமரை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, இதை அனுப்பின யாருமே இதை நம்பலை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நியூஸ் பரவிட்டுருக்குன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்களோ தவிர யாருமே இதை 1% கூட நம்பலை. அதுதான் மைவி3 ஆட்ஸோட மிகப்பெரிய பலம். ஏன் அப்படின்னா, கடந்த 6 மாதமாக பேமெண்ட் இல்லாமல் இருந்தால் கூட எத்தனை பேர் வந்து நம்ம எப்படி எப்படி இல்லாமோ கம்ப்ளைண்ட் பண்ண வைக்கிறதுக்கு யோசித்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிறது வரைக்கும் வீடியோ போடுறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறதுக்காகலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம மக்கள் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. எல்லாருக்குமே எம்டி மேலே நம்பிக்கை இருக்குது. எம்டிங்கிற ஒரு தனி மனிதன் மேலே அவ்வளவு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு பார்த்து இந்த மாதிரி ரூமரெல்லாம் போட்டால் அவங்க கண்டிப்பாக சிரிச்சுட்டு தான் போவாங்க. இதையெல்லாம் நம்புகிற அளவுக்கு மைவி3 ஆர்ட்ஸ் மக்கள் ஒன்றும் பாமர மக்கள் கிடையாது. பாமர மக்களுக்கு வந்து விதவிதமாக விளக்கம் கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மைவி3 ஆர்ட்ஸ் பிஸ்னஸ் புரியாத பாமர மக்கள் அவங்க தான். இந்த பிஸ்னஸை புரிஞ்சுக்க தயவு செய்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் ரூமர் கிளப்புங்க, கொஞ்சம் நம்புகிற மாதிரி ஒரு நல்லா யோசித்து ரூமர் கிளப்புங்க. இதை வந்து நம்பவே முடியல. அனைத்து உறுப்பினர்களும் ஒரு இடத்துல கூட்டிட்டாங்கன்னு சொல்லும்போதே இது காமெடியாக தெரியலையாப்பா. ஏதோ கொஞ்சம் மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடணும், அதுவே ஒரு பேப்பர் ஃபுல்லு நியூஸில் ஃபுல்லுமே அதுவே ஒரு பெரிய நியூஸாக போயிடுச்சு. எல்லா மக்களும் கூடனா நிலமை என்ன ஆகும்?
அதனால் கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் வந்து இந்த மாதிரி ரூமர் கிரியேட் பண்ணுறவங்க எல்லாருமே மைவி 3 ஆர்ட்ஸுக்காக ரூமர் போடும்போது நல்லா யோசித்து போடுங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா அது சில்லறத்தனமாக இருக்குது. எல்லாருக்குமே அதை பார்க்கும்போதே சிரிப்பு வருது. இதையெல்லாம் நம்பும் அளவுக்கு, மீண்டும் சொல்கிறேன், இதையெல்லாம் நம்பும் அளவுக்கு எங்கள் மைவி 3 ஆர்ட்ஸ் மக்கள் ஒன்றும் பாமர மக்கள் கிடையாது. எங்கள் எம்டி வந்து கண்டிப்பாக வெளியில் வருவாங்க. வெளியில் வர ஒரு நாள் வந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய திருவிழா மாதிரி. கண்டிப்பாக நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக அதை எதிர்நோக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். நண்பன் படத்தில் வடிவேலு சொல்லுவார், அட அப்ரெண்டிஸுங்களா அப்படின்னுட்டு, அந்த மாதிரி இருக்குது. இந்த ரூமர் எழுதுறவன் நடு மண்டையில் சுத்தியில போடணும் போல் இருக்குது. சும்மா காமெடிக்குங்க, எல்லாம் சிரிச்சுக்கோங்க தம்பிங்களா. இனிமேல் வந்து இந்த மாதிரி ரூமரை கிளப்பணும்னு நினைக்கிறவங்க நல்லா யோசித்து சூப்பராக போடுங்க. இன்னும் உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி நாள் ரொம்ப கம்மியாக தான்ப்பா இருக்குது. உங்கள் கற்பனை வளத்துக்கெல்லாம் இப்போவே தீனியை போட்டு நல்ல நல்ல ரூமராக அனுப்புங்க. எங்களுக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் வேணும் இல்லையா? நாங்களும் நல்லா ஜாலியாக சிரிச்சிட்ருக்குறோம். ஏன்னா எங்கள் மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக நாளை எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. அந்த 4 நாள் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கள். நல்லா யோசித்து நல்ல ரூமராக போடுங்க. உறவுகளே, நம்மளோட பலமே நம்மளுடைய ஒற்றுமை தான். நம்ம ஒற்றுமையும் நம்பிக்கையும் தான் நம்ம நிறுவனத்துக்கு மிகப்பெரிய பலம். எம்டிக்கும் உறுப்பினர்களுக்கும் உள்ள ஒரு புரிதல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அது வேறு லெவல். அபரிமிதமான புரிதல்னு எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எம்டி வந்து இப்போ உள்ளே இருக்கிறாங்க. அவங்களால அவங்க என்ன நிலமையில இருக்காங்கங்கிறத நம்மக்கிட்ட சொல்ல முடியலை, நம்மக்கிட்ட பேச முடியலை. டைரக்டர்ஸும் யாரும் நம்மக்கிட்ட கான்டாக்டில் இல்லை. அத்தாரிட்டி மெம்பர்ஸும் நம்மளை மாதிரியே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் எதுவுமே தெரியலை. நம்ம நிறுவனத்துக்கு சம்மந்தமே இல்லாத கேடிவியிலேருந்து கார்த்திக் சார் வந்து நம்ம நிறுவனத்தை பற்றி சொல்கிற எல்லாத்தையும் நம்ம அப்படியே நம்புகிறோம். அந்த அந்த புரிதல் தான் நான் அபரிமிதமான புரிதல்னு சொல்கிறேன். நம் நிறுவனத்தை பற்றி பாசிட்டிவாக யார் என்ன சொன்னாலும் நம்மளால் நம்ப முடியுது. நெகட்டிவாக யார் என்ன பேசினாலும் நம்மளால் நம்ப முடியாது. இதுக்கு பேர் தான் அபரிமிதமான புரிதல்னு சொல்லுவாங்க. இந்த புரிதல் இருக்கிறவங்களோட உறவு வந்து என்றைக்குமே புனிதமாக தான் இருக்கும். நம்ம கம்பெனி வந்து இந்த புரிதல்னாலேயே நம்பர் 1 கம்பெனியாக விரைவில் மாறும். 2026இல் நம்பர் 1 கம்பெனி ஆகிறது மட்டும்தான் நம்மளுடைய லட்சியம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.